Hi friends, welcome to SRIAS Academy. TNPSC general studies சிலபஸில் இருக்கிற எல்லா யூனிட்லேயும் இருக்கிற ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக எடுத்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியன் எக்கனாமியில் இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கனாமி இது பார்க்க போகிறோம். 30 முக்கியமான கேள்விகள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பராக படிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கமுறை பொருளாதாரத்தில் இந்தியா ஓர் உலகளாவிய போட்டியாளராகும் என கூறியவர்? ஆன்சர் சுந்தர் பிச்சை. இந்திய பொருளாதாரத்திற்கு டேஷ் துறை அதிக வருமானத்தை வழங்குகிறது. ஆன்சர் மூன்றாம் நிலைத்துறை, சேவைத்துறை. டேஷ் அமைப்பானது கார்ல் மார்க்ஸ் கொள்கையை முழுவதுமாக உள்ளடக்கியது. சமதர்ம பொருளாதாரம். பெரும் மந்த நிலையின் போது டேஷ் அமைப்பு மக்களின் தேவைகளுக்கு பதிலளிக்க தவறியது. முதலாளித்துவ முறை. இரண்டு முற்றிலும் வேறுபட்ட தன்மைகளை தொடர்புபடுத்தி குறிப்பது எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? இரட்டைத்தன்மை. இந்திய பொருளாதாரத்தின் பலங்கள் என்ற தலைப்பில் பொருந்தாத வாக்கியத்தை தேர்ந்தெடு. தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்திய பொருளாதாரத்தில் பிரதான இடம் வகிப்பது விவசாயம். கலப்பு பொருளாதாரம் டேஷ் குறிக்கிறது. பொது மற்றும் தனியார் துறைகள் இணைந்து செயல்படுதல். இந்திய பொருளாதாரம் இதன் மூலம் குறிக்கப்படுகிறது. குறைந்த தலா வருமானம், உழைக்கும் மக்கள் அதிக விகிதத்தில் தொழிற்சாலைகளில் ஈடுபட்டுள்ளமை, மேம்படுத்தப்பட்ட மூலதன உருவாக்க விகிதம், வேலைவாய்ப்பில் சிக்கல்கள். 1 மற்றும் 3 சரியானது. குறைந்த தலா வருமானம், மேம்படுத்தப்பட்ட மூலதன உருவாக்க விகிதம். இந்திய பொருளாதாரத்தில் கோவிட் பெருந்தொற்றால் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட துறைகள் சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் MSME, விமான போக்குவரத்து, சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் தொடர்பான தொழில்கள், தொலைத்தொடர்பு துறை. ஏ, பி மற்றும் சி.
கீழ்கண்ட கூற்றுகள் சரியா தவறா என்பதை குறிப்பிடவும். கலப்பு பொருளாதாரத்தில் பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்து இருத்தல். இந்தியாவில் கலப்பு பொருளாதாரம் முறை பின்பற்றப்படுகிறது. 1 மற்றும் 2 இரண்டும் சரி. தகவல் தொழில்நுட்பத்துறையின் முக்கிய சிக்கல்கள் பின்வருவனவற்றை கொண்டுள்ளது. உள்கட்டமைப்பு மற்றும் சேவைகள், மின்னணு நிர்வாகம், கல்வி, தகவல் தொழில்நுட்பத்திற்கான விழிப்புணர்வு வெகுஜன பிரச்சாரம். 1, 2 மற்றும் 3 மட்டும். $5 ட்ரில்லியன் இந்திய பொருளாதாரம் என்ற குறிக்கோள் வைத்திருக்கும் ஆண்டு 2024-25. பின்வரும் கூற்றுகளில் இந்திய பொருளாதாரத்திற்கு பொருத்தமானது எது? கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம் தனியார் துறைகளுக்கு எண்ணற்ற ஊக்கங்களை அளிக்காமல் அதிகமான கட்டுப்பாடுகளை விதிக்கின்றது. அரசு கட்டுப்பாட்டின் கீழ் இல்லாத பொருளாதார துறைகளுக்கும் இங்கு இலக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. 1 மட்டும் சரி. இந்திய பொருளாதாரம் எவ்வகையானது? வளர்ந்து கொண்டிருக்கும் பொருளாதாரம். பின்வரும் எது இந்திய பொருளாதாரத்தின் முக்கியமான சிறப்பம்சங்களில் ஒன்றாக விளங்குகிறது? கலப்பு பொருளாதாரம். பொருளாதார ரீதியாக 19ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சியின் விளைவாக கருதப்படுவது எது? இந்திய வேளாண்மையின் வணிகமயமாக்கல். பின்வரும் எந்த துறையானது இந்தியாவின் GDPயில் பெரும் பங்காற்றியுள்ளது? மூன்றாம் துறை. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. குறியீட்டின் பெயர், உருவாக்கப்பட்ட ஆண்டு. மனித மேம்பாட்டு குறியீடு HDI 1990. பாலின தொடர்பான மேம்பாட்டு குறியீடு GDI 1995. மனித வறுமை குறியீடு HPI 1997. ஆயிரம் ஆண்டு மேம்பாட்டு இலக்கு MDG 2000. 4 3 2 1. மனித மேம்பாட்டு குறியீடு இதை அடிப்படையாக கொண்டு அமைகிறது. வாழ்நாள். பல பரிமாண வறுமை குறியீடு கீழுள்ள குறிகாட்டிகளில் எவற்றை உள்ளடக்கவில்லை? சந்தை. ஒரு நாடு அதன் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் பட்சத்தில் அதன் வருமானம் குறைவாக இருந்தாலும் பாதகமில்லை. இந்த கூற்றை கூறியவர் திருவள்ளுவர்.
பல பரிமாண வறுமை குறியீட்டை உருவாக்கியது ஆக்ஸ்போர்ட் மனித மேம்பாட்டு முயற்சி. மனிதவள மேம்பாட்டு புள்ளியியல் அமர்த்தியா சென் குறிப்பிட்ட திறன்கள் அணுகுமுறையானது டேஷை புரிந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது. மனித நல வாழ்வு. மனித வளர்ச்சி குறியீட்டின் குறியீடுகள் டேஷ் ஆகும். வருமானம், கல்வி, தொழில்துறை, ஆரோக்கியம், உள்கட்டமைப்பு. வருமானம், கல்வி, ஆரோக்கியம். 1, 2, 4. பின்வரும் அமைப்புகளில் எது இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிடுகிறது? தேசிய புள்ளியியல் அலுவலகம். தனிநபர் வருமானம் கணக்கிடப்படுவது தேசிய வருமானத்திலிருந்து மக்கள் தொகையை வகுத்தல். பொருளாதார வளர்ச்சி நீடித்து நிலையானதாக இருக்க வேண்டுமானால் எதை தொடர்ந்து காத்து பேண வேண்டும்? சுற்றுச்சூழல். பின்வருவனவற்றில் பொருளாதார வளர்ச்சிக்கான பொருளாதார காரணிகள் எவை? இயற்கை வளங்கள், சமுதாய காரணிகள், மூலதன திரட்சி, மனித காரணி. இயற்கை வளங்கள், மூலதன திரட்சி. 1 மற்றும் 3. மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் எங்குள்ளது? புதுதில்லி. இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகளில் 30 கேள்விகள் சூப்பராக பார்த்து முடிச்சிட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இதே மாதிரி எல்லா டாபிக்குமான வீடியோஸை தொடர்ந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் SRIS academy சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.